கேக்குதுங்களா?
கேக்குதுங்க.
இன்றைய பாடமானது மரண பிரச்சனை மேல் நடவடிக்கை. கிறிஸ்துவாகிய தேவன் வந்து இங்கே நமக்கு என்ன சொல்கிறார் என்றால், நிச்சயமாகவே நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் மன்னித்து நமக்கு ஒரு விடிய காலத்தை வெளிச்சத்தை வைத்திருக்கிறார். இந்த பூமியில நமக்கு நாம் எவ்வளவு பாவம் செய்யறோம், அக்கிரமம் செய்யறோம், ஆனாலும் கர்த்தர் நமக்கு எல்லா விதமான காரியங்களையும் நமக்கு வந்து ஆசீர்வாதமாகவே கொடுத்திருக்கார். அதற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். மரண பிரச்சனை மேல என்ன நடவடிக்கை? மரணம் என்பது ஒரு மனிதனுக்கு அவசியமா? அப்படியே பற்றிய ஒரு சில காரியங்களை நாம் இங்கே வந்து படிக்கணும். ஒரு நிமிஷம். அதனால நிச்சயமாகவே ஒரு மனிதன் வந்து எத்தனை நாள் வாழ்ந்தான் என்பது முக்கியம் இல்லை. அந்த வாழ்ந்த காலத்திலே எவ்வளவு பேருக்கு வந்து மரணத்துக்கு முன்பாக பிரச்சனை இல்லாமல் இருந்தான் என்பதுதான் மிக முக்கியமான காரியமா இருக்கு. ஆதியாகம 2வது அதிகாரத்துல கர்த்தர் வந்து ஆதாமுக்கு ஏவாளுக்கு சொன்ன வார்த்தை என்னவென்றால், தேவனாகிய கர்த்தர் மனுஷன் நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியை புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதனை புசிக்கும் நாளிலே சாகவே சாகவே சாவா என்று கட்டளையிட்டார். ஆண்டவர் என்ன சொல்றாங்கன்னா, பொதுவா வந்து இறைவன் இந்த பூமி போல பல பூமியை பல உலகங்களை உண்டாக்கினார். ஆனா அதுல உள்ள மனிதர்கள்லாம் விழுந்து போகல, அதெல்லாம் மனிதர்கள்லாம் வந்து பாவத்தை செய்யல. ஆனா இந்த உலகத்துல உள்ள ஆதாம் ஏவாளுக்கும் அதே இதான் கொடுக்கப்படுது, அதே டெஸ்ட், அதே சோதனை தான் கொடுக்கப்படுது. அவர்களுக்கும் அதே சோதனை. அவர்கள் விழவில்லை, இவர்கள் வைத்த சோதனையில விழுந்து விட்டார்கள். ஆனால் விழுந்து விட்ட பிற்பாடு மரணத்துக்கு வந்து நம்ம மரணத்துக்கு சாத்தான் உடந்தையாகிறான். ஆனா இயேசு கிறிஸ்துவாகிய ஆண்டவர் அவர் சொல்றாரு, நான் மரணத்தின் திறவுகோலையும் பாதாளத்தின் திறவுகோலையும் விரோதமாய் இருக்கிறேன் என்று சொல்றாங்க. நாம் மரிக்கும் பொழுது ஒரு இமை பொழுதிலே ஒரு நொடியிலே நாம் வந்து கிறிஸ்துவாகிய ஆண்டவர் பூமிக்கு வரும் பொழுது மறுரூபமாக்கப்படுவோம் என்று இங்கே நமக்கு வந்து சொல்றாங்க. அதைத்தான் நாம் ஆழ்ந்து நல்ல முறையிலே நாம் வந்து படிக்க வேண்டியிருக்கிறது. இங்கே ஆதியாகமம் 4வது அதிகாரம் 8, காயின் வந்து தன்னுடைய சகோதரன் ஆபேல வந்து கொல்றான். கொல்லும் பொழுது இது வந்து நிரந்தர மரணம் கிடையாது. பொறாமையினால இவன் படைத்த காணிக்கையை விட அவன் நன்றாக வந்து படைத்தான். அதாவது ஆதாம் ஏவாளும் பாவம் செய்யும் பொழுது எந்த மாதிரியான உடைகள் அவர்கள் உடுத்தினார்கள் என்றால் இலைகளை தைத்து அந்த மாதிரியான உடைகளை உடுத்தினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் கிறிஸ்துவாகிய தேவன் ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று சொல்லும் பொழுது ஆதாம் சொல்றான், நீங்க கொடுத்த ஸ்திரியானவள் அந்த பழத்தை எனக்கு கொடுத்ததுனால நாங்க வந்து நிர்வாணியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒளிஞ்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல ஆண்டவர் வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை அடித்து அந்த தோல் உடைகளை தேவன் கொடுத்தார் என்று நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த இடத்துல ஆபேலுக்கு விரோதமா எழுப்பி காயின் கொலை செய்தான். ஆனா இந்த கொலை செய்த நிமித்தமாக வந்து இது நிரந்தரமான தண்டனை கிடையாது. என்னன்னா நமக்கு ஏற்படுகிற மரணம், இந்த உலகத்துல வந்து கொலை, இதெல்லாம் வந்து டெம்பரரி தான். ஆனால் கிறிஸ்துவாகிய தேவன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை அவர் விசுவாசத்தின் மூலமாக நிரந்தரமான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பேன். இன்னைக்கு எத்தனை பேர் வந்து சீக்கிரம் மரிக்க கூடாது என்று என்பதற்காக மருந்துகள், மாத்திரைகள், சில சைவ உணவுகள் இவங்கெல்லாம் உட்கொள்ள இருக்கிறாங்க. ஆனா மரணம் நிச்சயம் உண்டு. ஆனாலும் இந்த மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் திருவுருளை உடலைக்கிற நான் மரித்தேன், ஆனாலும் சதாகாலம் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்கிற இயேசு கிறிஸ்துவை நாம் நம்பும் பொழுது ஒருவன் கிறிஸ்துவுக்குள் மரித்தாலும் பிழைப்பான் என்று வேதத்தை போட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏனென்றால் இங்கே வெளிப்படுத்த 1:18 நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, கிறிஸ்துவாகிய ஆண்டவர் இந்த பூமிக்கு முத முதல்ல வந்து யோவான் ஸ்நானத்துக்கு தன்னுடைய தான் யார் மரியாள் வயிற்றில் பிறக்கும் பொழுது வாழ்ந்த பொழுது மனுஷ சாயல் எப்படி இருந்தாங்க வேற. இப்பொழுது அவர் தெய்வமாகவே வந்து அந்த பத்மத்தீவுல வந்து யோவானுக்கு தரிசனம் ஆகிறார். அப்ப தரிசனம் ஆகும்போது அவர் அங்க என்ன காட்டுறாங்க தன்னை அப்படின்றால், 1:18 மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன். மரித்தேன் ஆனாலும் சதா இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் திறவுகோலை உடையவராய் இருக்கிறேன். இந்த உலகத்துல எந்த தெய்வமும் நீங்க மரித்தால் நான் உங்களுக்கு மறு உருவம் கொடுப்பேன், நான் வந்து என்னை நிமித்தமாக நீங்க மரித்தால் ரத்த சைகை உயிர்த்தால் நான் உங்களை மறுபடியும் எழுப்புன்னு சொல்றது இல்லை. நம்முடைய இறைவனாகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் நீங்கள் நானும் மரித்தாலும் பிழைப்போம் என்று. இதுல என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் படைச்ச இயேசு கிறிஸ்துவாகிய ஆண்டவரே நான் மரித்தேன் என்று ஒப்புக்கொள்கிறார். நிறைய வெளி நபர்கள் இவர் வந்து இறைவனா இருக்கும்போது இவர் எப்படி சாகடிக்க முடியும், எப்படி இவர் இறப்பாரு அப்படின்னு கேள்வி கேட்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா நம்ம ரட்சகர் சொல்றாங்க, நான் மரித்தேன். அவர் மரித்தேன் என்பதை ஒப்புக்கொள்கிறார். யாருக்காக? அவர் செய்த பாவத்துக்காக அல்ல, அவர் செய்த அக்கிரமத்துக்காக அல்ல, உங்களுக்கும் எனக்காகவும் கிறிஸ்துவாகிய ஆண்டவர் சிலுவையிலே மரித்தார் என்பதை இந்த இடத்தை ஒப்புக்கொள்கிறார். இந்த ஒப்புக்கொள்வதே அவர் மரணத்தின் மேல் உள்ள அதிகாரம், மரணத்துக்கு அந்த மரணம் என்பது இந்த டெம்பரவரி பனிஷ்மெண்ட் தான் சொல்லணும். ஒரு தற்காலிகமான ஒரு சின்ன தண்டனை தான் இன்னைக்கு மக்களுக்கு வந்து கொடுக்கப்படுகிற ஒரு சாதாரண ஒரு தண்டனை. இந்த மரணம் என்பது வந்து சாதாரண தண்டனை. ஆனால் நித்திய ஜீவன், இட்டர்னல் லைஃப் என்பது கிறிஸ்து மூலமாக உங்களுக்கு எனக்கும் பரலோகத்திலே நிரந்தரமாக கொடுக்கப்படுகிற ஒரு முக்கியமான காரியம். மரணமானது வாழ்க்கையின் ஒரு பகுதி என்று சொல்கிறோம். அது ஒரு பொய். வாழ்க்கையின் எதிர்ப்பதும் மரணம். அது உயிரை இல்லாமல் போக செய்வது. இந்த பூமியில் நாம் அனுபவித்து இருக்கக்கூடாத அதிகமாக நுழைந்துவிட்ட ஒன்று. கர்த்தராகிய ஆண்டவர் இந்த பூமியில வந்து ஆதாம் ஏவாள் படைக்கும் பொழுது நீங்க வந்து உங்களுக்கு மரணம் ஒண்ணு உண்டுன்னு சொல்லி படைக்கல. நான் படைத்த இந்த உலகத்துல கனிகள்லாம் புசிங்க, ஜீவ கனிகளையும் புசிங்க, ஆனாலும் நன்மை தீமை அறியதுக்கு இதை மட்டும் புசிக்க வேண்டாம் என்பது ஒரு சோதனை, கீழ்ப்படிதல் சோதனை. அந்த சோதனையில அவர் வெற்றி பெற்றிருந்தால் நிச்சயமாகவே காணாமல் போன ஒரு ஆடுதான் காணாம போச்சு. 99 உலகத்தை படைச்ச ஆண்டவர் இந்த ஒரு ஆடு எல்லா காயின்ஸும் மீட்டு ஒரு நல்லா இருந்துச்சு. சுமையான இந்த ஒரு காயினுக்காக அப்படியே அதை கூட்டி பெருக்கி தேடுற மாதிரி நம்மளை தேடி இந்த உலகத்துக்கு இயேசுவாகிய ஆண்டவர் வந்தாங்க என்று. அதனாலதான் எத்தனை நாள் வாழ்ந்தோம் என்பது மிக முக்கியமான காரியம் இல்லை. இந்த வாழ்ந்த காலத்திலே நாம் எவ்வளவு பேருக்கு பிரயோஜனமா இருக்கிறோம், எவ்வளவு பேருக்கு ஆறுதலா இருக்கிறோம், அதைத்தான் வந்து மிக முக்கியமான காரியம் நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் நேற்று பாட்ட கூட ஈசக்கு கேட்கிறாரு, ஆட்டுக்குட்டி எங்க அப்படின்னு. ஏன் ஆட்டுக்குட்டி எங்கேன்னு கேட்கிறாரு அப்படின்னா, சின்ன வயசுல இருந்து ஆபிரகாம் வந்து அந்த பலியிடுவதை பார்க்கிறான். அப்ப ஆட்டுக்குட்டி எனக்கு வேணும்ல அப்படின்னு. அதே மாதிரி இந்த ஆட்டுக்குட்டி விட எங்கன்னா யோவான் 1வது அதிகாரத்துல யோவான் ஸ்நானன் சொல்றாரு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்திருக்கிற தேவாட்டுக்குட்டி. அதை விட முக்கியமான காரியம் என்னன்னா, வெளிப்படுத்த 5வது அதிகாரத்துல பார்த்தீங்கன்னாக்கா, இந்த முத்திரையை உடைப்பதற்கும் அதை பெறுவதற்கும் ஆட்டுக்குட்டியானவர் தான் அதிகாரம் உள்ளவர்னு பிதாவுடைய வலது கரத்துல இருக்கிற இந்த புஸ்தகத்தை பார்க்க டேனியல் புஸ்தகம் வாங்குறாங்க. இப்ப நமக்கு கவலைப்பட அவசியமே இல்லை. இந்த உலகம் இவ்வளவு கஷ்டங்கள் வருது, துன்பங்கள் வருது, துயரங்கள் வருது. ஆனாலும் ஆண்டவர் நீ என்ன சொல்றாங்க, கலங்காது, திகையாதே, நான் உன் தேவன், நீ எதை பத்தி கொடுத்து நீ பயப்பட அவசியம் இல்லை. நீ உனக்கு வருத்தப்பட்டு பாரம் சுமக்கும் பொழுது, கஷ்டம் வரும்போது நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுப்பேன் என்று இயேசுவாகிய ஆண்டவர் நமக்கு. இயேசுவும் கூட ஆபேலை போல அநீதிக்காரரால் கொலை செய்யப்பட்ட ஒரு நீதிமான். ஆபேல் வந்து பாவம் செய்யல, அக்கிரமம் செய்யல, தேவன் சொன்னதையும் தன்னோட அப்பா அம்மா சொன்னதையும் கேட்டான். அதனால காயினுடைய பொறாமையால கொலை செய்யப்பட்டான். அதே மாதிரி இன்னைக்கு எத்தனையோ தலைவர்கள் இறக்குறாங்க, அதிகாரிகள் இறக்குறாங்க. அவங்களுக்காக ஒரு சில பேர் வந்து ஹார்ட் அட்டாக்க செத்துறாங்க. சில பேர் வந்து பெட்ரோல் ஊற்றி தீ குளிச்சுடுவாங்க. சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா தற்கொலை பண்ணிப்பாங்க. என் தலைவரை கைது செய்துட்டாங்க, தலைவர் உயிர் விட்டாரு, அல்ல அதிகாரிக்காக அப்படி செய்வாங்க. ஆனா நம்ம ஆண்டவருக்காக யாராவது செஞ்சாங்களா? அந்த ராத்திரில எல்லாம் தம்முடைய சீசையிலே அவருடைய சீசையில வெட்டப்பட்டு ஓடுனாங்கன்னு பார்க்கணும். அந்த இடத்துல வந்து சிலுவையில அவர் மறிக்கும் பொழுது, கூக்கும் பொழுது அவரால் உணவாக்கப்பட்ட எளியவர்களும் ஏழைகளும் சப்பானிகளும் கூடங்களும் ஊழல்களும் தான் அழுதுட்டே பின்னால போனாங்க. அப்ப அதிகாரிகளும் மற்ற ஜனங்களும் அவருக்காக யாருமே வந்து நாங்களும் அவரை சேர்ந்து மறிப்பேன்னு சொல்லல. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த அன்பை புரிந்து கொண்டு இந்த சீஷர்கள் எல்லாம் மறித்து பார்க்கிறோம். அதனால மரணம் என்பது என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட தேவன் கொடுத்த ஈவாதான் பார்க்க வேண்டியது, தண்டனை கிடையாது. ஏனென்றால் இங்க நம்ம பாவம் செய்து கொண்டே ரொம்ப நாள் வாழ முடியாது. அதனாலதான் ஆண்டவர் நமக்கு அற்புதமான இந்த கிறிஸ்துக்குள் மரிப்பது என்பது மிக சுதந்திரமான ஒன்றாக நம்ம பார்க்கணும். கிறிஸ்துக்குள் மரிப்பது, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் மரிப்பதுதான் நிரந்தரமானது. நீங்கள் நானும் கிறிஸ்துக்குள் மரித்தால் நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து பூமிக்கு வருவாங்க, நம்ம அழைச்சிட்டு போவாங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால மரணத்துக்கு அதிகாரி சாத்தான் அல்ல, மரணத்தையும் ஊடுருவி சென்று நம்ம உயிரோடு எழுப்பக்கூடிய மிக சிறந்த ஒரு மேய்ப்பர், மிக சிறந்த ஒரு நண்பர், மிக சிறந்த ஒரு கர்த்தர், மிக சிறந்த ஒரு ஆண்டவர் இயேசு. அப்ப ஆபிரகாம் கூட சொன்னாங்க, இயேசு சொன்னாங்க, என்ன அவங்க, உன் ஏக சுதனும் உன் ஏக புத்திரனும் நீ அதிகமா நேசிக்கிற ஈசாக்கை எனக்காக மோரியா மலை போய் நீ வந்து பலி செலுத்து. பலி செலுத்தி கட்டத்துல ஆபிரகாம் நோக்கி, பிள்ளைய மேல் உன் கையை போடாதே, நீ வந்து உன்னுடைய சொந்த குமாரன் பாருங்க, எனக்காக, அந்த இடத்த பாருங்க, தேவ தூதனாக எனக்காக நீ வந்து பலி செலுத்த வந்தபடியா உனக்கு வந்து விசுவாச தகப்பன் அப்படின்னு சொல்லி. இப்ப எனக்காகனா அந்த முதல்ல வந்து ஈசாக்கிட்ட பேசுறது இயேசு தான் பேசிருக்காங்க, ஆண்டவர் தான் பேசிருக்காங்க. நீ அவனை அழைச்சு வந்து எனக்காக பலி செலுத்த. இப்ப எல்லாமே பைபிள் வந்து அவருக்காகவும் அவரை கொண்டுதான் உலகங்கள் உண்டாக்கப்பட்டன, இந்த உலகத்தை படைத்ததும் அவருதான் என்று பார்க்கிறோம். அதனாலதான் வந்து நமக்கு எந்த மரணம் ஏற்பட்டாலும் சரி, நீதியின் சூரியனாகிய கிறிஸ்துவாகிய ஆண்டவர் நாம் நமக்காக நிச்சயமாகவே நல்லது செய்வாங்க. அதனாலதான் மரணத்தை குறித்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய சொந்தக்காரர்கள் இறக்குறாங்க, கணவன் இறக்குறாங்க, மனைவி இறக்குறாங்க, பிள்ளைகள் இறக்குறாங்க. இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு தற்சமய பிரிவு தான், இது உண்மையான பிரிவு அல்ல. ஏனென்றால் ஆண்டவர் சொல்றாங்க, ஒரு நொடியிலே ஒரு இமை பொழுதே நாம் மறுரூபமாக்கப்படுவோம் என்று சொல்றாங்க. ஒரு நொடி, ஒரு இமை பொழுதுதான். அந்த விசுவாசம் நமக்கு இருந்ததுன்னா நம்ம வந்து இதுவும் கடந்து போகும், இதுவும் நல்லது நடக்கும், இதுவும் நமக்கு வந்து பிரச்சனை இருக்காது. நம்முடைய குறிக்கோள், நம்முடைய எய்ம் வந்து கிறிஸ்துவாக ஆண்டவர் இரண்டாம் வருகை. அந்த இரண்டாம் வருகையில மரணத்திற்கு சாத்தானுக்கும் எந்த விதமான அதிகாரமும் கிடையாது என்று சொல்லி நாம் நம்முடைய வாழ்க்கையை தேற்றுவோம், மாற்றுவோம், பிறரிடத்தில் மகிழ்ச்சியாக பேசுவோம். பேசும்போது கூட சோகமா பேச மாட்டோம், சந்தோஷமா பேசுவோம். எதுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நம்முடைய கவலைகள் எல்லாம், நம்முடைய துக்கங்கள் எல்லாம் ஏற்கனவே ஒருவர் சுமந்து விட்டார். ஆனால் நீங்கள் நானும் சகோதரிகளாகிய நீங்கள் நானும் இங்கே கேட்டுக்கொடுக்கிற சகோதரிகளாகிய நீங்கள் நானும் நிச்சயமா சந்தோஷமா இருப்போம். கருணாகரன் பிரதர் அவர்கள் மிக சிறப்பாக ஜெபம் பண்றீங்க, இயற்கையா ஜெபம் பண்றீங்க, அப்பா அப்பான்னு இயேசு கூப்பிடுறீங்க. நீங்க பண்ற ஜெபம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாங்க. இதிலே கலந்து கொண்ட அனைத்து சகோதரிகளையும் சகோதரர்களையும் நிச்சயமாகவே கவலை இல்லாமல், துக்கம் இல்லாமல், துயரம் இல்லாமல் உங்களுடைய தேவைகளை ஆண்டவர் நிச்சயமாக நிறைவேற்றுவாங்க. இந்த உலகம் வந்து தற்காலிகமான உலகம் தான். நமக்கு வரப்போற உலகம் தான் உண்மையான உலகம். இந்த உலகத்துக்கு நீங்கள் நானும் ஆயத்தமா இருப்போம். மரணத்தை குறித்து நாம் யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இயேசுதான் நமக்கு உண்மையான மரணத்தின் அதிகாரி, மரணத்தின் சாவி வச்சிருக்காங்க. நாம அவரை நம்புவதனால நமக்கு எந்த குறையுமே ஏற்படாது. அதனால இயேசு நமக்காக செய்தவற்றிற்காக நாம் எவ்வளவு நன்றிகளாக இருக்க வேண்டும் என்பது பற்றி இந்த உண்மை நமக்கு கற்பிக்கும். அதனால இந்த அதிகாலையில் உங்களை எல்லாரும் ஆசீர்வதிப்பாங்க, வழிநடத்துவாங்க, ஆண்டவர் நம்ம கூட இருப்பாங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயா முத்துமோசா அவர்களுக்கு.